அல்லாமா இக்பால் ஒரு ஒரு புத்தகத்தில் எழுதியிருக்கிறாரு. சுப்ஹானல்லாஹ், ஐரோப்பாவாதிகளை பார்த்து ஒரு சேலஞ்ச் ஒன்று பண்றாரு. ஐரோப்பாவாதிகளே, நீங்க யார் யாரையோ எந்தெந்த ஹீரோன்னு சொல்லி ஒவ்வொருத்தரை நீங்க பின்பற்றி கொண்டு விபச்சாரத்துக்கு பின்னாலேயும் அனாச்சாரத்துக்கு பின்னாலேயும் போய் கொண்டிருக்கிறீங்க. ஆனா எங்கட முஸ்லிம்கள் ஒரு ஹீரோ இருக்கிறாங்க. அவங்க யாரு? அவங்க தான் ஸஹாபாக்கள். ஸஹாபாக்கள் எப்படியாப்பட்டவர்கள் தெரியுமா? அவர்கள் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை போல் கற்பை பாதுகாத்தவர்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை போல நெருப்புல விளையாடினார்கள், விளையாடின வாலிபர்கள். ரசூலுல்லாஹ்ட அந்த மஜ்லிஸ்ல இருந்து மதீனால இருந்து என்ன செஞ்சாங்க? குர்ஆனையும் ஹதீஸையும் படித்த ஹீரோக்கள் தான் எங்கட ஹீரோக்கள். சுப்ஹானல்லாஹ். நிறைய கவிதைகள் எழுதியிருக்கிறார். அதுல ஒன்று தான் சஹாபாக்கள் சிரம பத்தி அல்லாஹ் தஆலா அல்லாமா இக்பால் சொல்றார். சொல்லிட்டு இன்னொரு கேள்விய, யார் யாரெல்லாம் இந்த லவர்ஸ் டேன்ற பேர்ல யார் யாரெல்லாம் பெண்களோட தொடர்பா இருக்கிறார்களோ இவர்களுக்கு ஒரு கேள்வியை கேட்கிறார்கள். அன்பான வாலிபர்களே, இந்த கேள்வியை மட்டும் உள்ளத்தில் ஆழமா பதிய வச்சுக்கோங்க. கேட்கக்கூடிய கேள்வி, வாலிபர்களே, நவீன காலத்து வாலிபர்களே, உங்கள் எல்லாருக்கும் ஆசை மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை போன்று கற்பை பாதுகாக்கக்கூடிய பெண்களை நீங்க தேடுறீங்க. ஆனா உங்களோட கற்பை யார் யாருக்கோ பறி கொடுத்து கொண்டிருக்கிறீங்க. இது எந்த விதத்துல நியாயம்? நிறைய பேருக்கு அதுதானே ஆசை, ஜௌஜத்து சாலிஹா கிடைக்கணும். ஆனா இவர் எல்லா பொம்பளையோடையும் பேசுவாராம். பொடிய மாக்களுக்கு மட்டுமல்ல, கல்யாணம் முடிச்சாக்களும் சில பேர் இருக்கிற, எல்லாரும் இல்ல, சில பேர் தன்னுடைய மனைவியை மட்டும் மோத்த மூடி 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 பக்குவமா வைக்கிறார். மனைவிக்கு சத்த மாறம் வேணும். ஆனா இவர் ஆட்டா ஓட்டக்கூடிய நேரத்துல மத்த மத்த விஷயத்துல மைனிமார்களோட எல்லாத்தோட கொஞ்சி குழாவுவாரு. இது சரி வராது, இது சரி வராது. இத கேள்வியை தான் கேட்கிறாரு. நீங்க மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை போல பத்தினி உள்ள பெண்களை தேடுறீங்க, உங்களோட கற்பனையை பறி கொடுத்து போட்டு அல்லாஹ் பாதுகாக்கணும்.